நடிகர் கமலஹாசனின் முன்னாள் மனைவியான சரிகாவுக்கு ஸ்ருதிஹாசன் மற்றும் அக்ஷரா ஹாசன் சொல்லி ரெண்டு மகள்கள் இருக்காங்க. இருவருமே சினிமாவில் நடிகைகளாக நடிச்சிட்டு வராங்க. இரண்டாம் மகள் அக்ஷரா ஹாசன் பற்றி இதுவரை எந்த ஒரு கிசுகிசுவும் அவரது காதலர் குறித்து எந்த ஒரு தகவலும் கூட வெளியாகவில்லை. ஆனால் கமலஹாசனின் மூத்த மகள் ஸ்ருதிஹாசன் வெளிநாட்டை சேர்ந்த மைக்கேல் கார்சலே என்பவரை காதலித்து வந்ததை ஊர் முழுக்க வெளிச்சம் போட்டு காட்டியிருந்தார். பின்னர் அவரையே பிரிந்து விட்டாராம். அதன் பின்னர் மும்பையை சேர்ந்த டூடில் ஆர்டிஸ்ட் சாந்தனு அசரிகாவை ஸ்ருதிஹாசன் காதலித்து வந்த புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை அவரே வெளியிட்டிருந்தாங்க. கொரோனா லாக்டவுனில் இருவரும் ஒரே வீட்டில் தங்கியிருந்த புகைப்படங்களையும் வெளியிட்டிருந்தாங்க. தனது தந்தை கமலஹாசனிடம் இரண்டாவது காதலர் சாந்தனு ஹசரிகாவை அறிமுகம் செய்து வைத்திருக்கிறார் ஸ்ருதிஹாசன். இருவரும் இப்போது திருமணம் செய்து கொள்ள போறாங்கன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் காத்திருந்த நிலையில திடீரென தற்போது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் சாந்தனு அசாரிகாவை நடிகை ஸ்ருதிஹாசன் அன்ஃபாலோ செய்து விட்டார் என்றும் அவரது போட்டோக்களை நீக்கிவிட்டார் என்றும் ரசிகர்கள் சோசியல் மீடியாவில் இருவரும் பிரேக்கப் செய்து விட்டதாக வைரலாக்கிட்டு இருக்காங்க. கடந்த ஆண்டு பிரபாஸ் நடிப்பில் சலார் திரைப்படத்தில் ஹீரோயினாக நடிச்சிருந்தாங்க ஸ்ருதிஹாசன். இந்த ஆண்டு லோகேஷ் கனகராஜன் இணைஞ்சு செம கிளாஸாக இனிமேல் அப்படின்ற ஆல்பம் வந்து வெளியாச்சு. அடுத்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வச்சு லோகேஷ் கனகராஜ் இயக்க உள்ள கூலி படத்தில் ரஜினிகாந்தின் மகளாக ஸ்ருதிஹாசன் நடிக்கப் போவதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. இந்நிலையில ஸ்ருதிஹாசன் சாந்தனுவை பிரிந்து விட்டதாக கூறப்படுது. இது தொடர்பாக ஸ்ருதிஹாசன் அல்லது சாந்தனு இதுவரை அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு அறிவிப்புமே வெளியிடல என்பது குறிப்பிடத்தக்கது. ரெண்டு பேருக்கும் பிரேக்கப் ஆயிடுச்சுன்னு சொன்ன உடனே சோசியல் மீடியாவில் பரபரப்பாக போயிட்டு இருக்கு. ஆனால் உண்மையிலேயே இந்த பிரேக்கப்புக்கு என்ன காரணம்னு சொல்லி ஸ்ருதிஹாசனி மனம் திறந்து பேசியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேருக்குமே வந்து காதல்ன்ற ஒரு விஷயம் வந்து ரெண்டாவதாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா முதல் காதலியை பிரிஞ்ச வருத்தமும் கஷ்டமும் எப்போவுமே இருந்திருக்குமா. அதனால் எப்போ பார்த்தாலும் ஸ்ருதிஹாசன் வந்து பார்த்தீங்கன்னா சாந்தனு பற்றி மட்டுமே பேசியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அசாரியாவுக்கு ரொம்ப கோவத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதனால் ரெண்டு பேரும் பிரிய போகிறாங்கன்னு சொல்லி ஒரு பக்கம் பேசினாலுமே இதோட உண்மையான காரணம் என்னன்னு சொல்லி இப்போ வரைக்கும் யாருக்குமே தெரில. ஸ்ருதிஹாசனும் இவங்களும் பிரிஞ்ச உண்மையான காரணம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் போய் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.